Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம விடாமுயற்சி எபிசோட் 2ல நம்ம இருக்கோம். உங்க அனைவருக்கும் தெரியும், மைக்ரோ ஸ்மால் மீடியம், அதாவது சிறு குறு தொழில் நம்ம பேசிட்டு இருக்கோம். இங்க உதயம் போர்ட்டல் அப்படின்னு ஒரு போர்ட்டல் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து லான்ச் பண்ணாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து குறு சிறு தொழில் முனைவோர்கள் அனைவருமே இந்த உதயம் போர்ட்டல்ல கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணணும். ஏன் பண்ணணும்? அது ரிஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடென்டிட்டி, உங்களுக்கு ஒரு அடையாளம் சொசைட்டியில் வந்து கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். என்ன மாதிரி அடையாளம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போகிறீங்க, பேங்க்கில் போய் லோன் வாங்க போகிறீங்க உங்கள் பிஸ்னஸ்க்காக. முதல்ல மேனேஜர் என்ன கேட்பாருன்னா, நீங்கள் கம்பெனி எங்கே வச்சுருக்கீங்கன்னு கேட்பாரு. ஒரு அட்ரஸ் கொடுப்பீங்க, விசிட்டிங் கார்டு கொடுப்பீங்க. சரி, கவர்மெண்ட் உங்களுக்கு நீங்கள் கம்பெனி நடத்துனீங்கன்றது கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா? அது என்ன ப்ரூஃப் இருக்குது உங்ககிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உதயம் போர்ட்டலில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண சர்டிஃபிகேட்டை தூக்கி டேபிளில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே வேறு. என்ன சார் மரியாதை கிடைச்சிரும் பெருசா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, முதல்ல வந்து அடையாளம் முக்கியம் இல்லை வாழ்க்கையில். நமக்கு வந்து நம்ம ஒரு பேர் இருக்குல்ல, நம்ம பிறந்த உடனே நம்ம வீட்டில் பேர் வைக்கிற மாதிரி, நம்ம ஒரு கம்பெனி ஆரம்பிச்சோன்னா நம்ம கம்பெனிக்கு வந்து ஒரு பேர் வைக்கிறோம், ஒரு விசிட்டிங் கார்டு போடுறோம், நமக்குன்னு ஒரு மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணுறோம், நமக்குன்னு ஒரு பேன் கார்டு இருக்குது, நமக்குன்னு ஒரு ஆதார் கார்டு இருக்குது. ஆனால் நம்மளால் வளர்க்கப்பட்ட நம்ம கனவுகளை நனவாகக்கூடிய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கும்போது அதற்கு ஒரு அடையாளம் நமக்கு தேவையில்லையா? அதுவும் கவர்மெண்ட் அடையாளம் தேவையில்லையா? அந்த அடையாளத்தை தான் உதயம் போர்ட்டல் வந்து பூர்த்தி செய்கிறது. இதை ரிஜிஸ்டர் பண்ணுவதற்கு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து 1000 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இப்போ கம்ப்ளீட்டாக அது ஃப்ரீ. உங்களுக்கு ஒரு நயா பைசா கூட நீங்கள் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உதயம் போர்ட்டல் உள்ளே போங்க, அங்கே உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறீங்க. வேறு எந்த விதமான கான்ஃபிடென்ஷியல் டேட்டாவும் அவங்க கேட்க போகிறதில்ல. நீங்கள் அதை ரிஜிஸ்டர் பண்ண உடனே வித்தின் ஒரு 5 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு இமெயிலில் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்கள் இமெயில் ஐடியில் அந்த சர்டிஃபிகேட் வந்து ஒரு பிடிஎஃபாக வந்துடும். அதை பிரிண்ட் எடுத்து ஒரு ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க ஒரு ரெக்கார்டில், ஆர் ஒரு லேமினேட் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. இது முக்கியமாக தேவை லோன் வாங்க போகும்போது. நான் ஒரு கம்பெனி நடத்துகிறேங்க, கவர்மெண்ட் சர்டிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்வதற்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் இது வரைக்கும் செய்யலையோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. நான் சின்ன ஒரு தரவு தரேன், ரொம்ப ஆச்சரியமான தரவு இந்த உதயம் போர்ட்டலில். இவ்வளோ தூரம் கவர்மெண்ட் இதை வந்து ப்ரொமோட் பண்ணி எல்லாரும் வாங்க, உள்ளுக்குள்ளே வாங்க, அதுக்கு உண்டான எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணுற நம்ம சொல்லும் பொழுது இருக்கக்கூடிய 7 கோடி பேர் சொல்லக்கூடிய எம்எஸ்எம்இல 20% மக்கள் தான் இது வரைக்கும் ரிஜிஸ்டரே பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், 80% ஆஃப் the companies வந்து இன்னும் ரிஜிஸ்டரே பண்ணலை. நம்ம ரிஜிஸ்டரே பண்ணாமல் ஆனால் எல்லா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸும் நமக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ண ஆரம்பிக்கும் பொழுது அவங்க வந்து எப்படி வந்து நமக்கு வந்து ஒரு ஆதரவாகவும் அனுசரணையாகவும் இருப்பாங்க. அதனால் தயவுசெய்து பயப்படாமல் உதயம் போர்ட்டலில் போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்க, ஒரு சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த முயற்சிகள் என்னன்றதை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.